சினிமா என்பது கலை, தொழில்நுட்பம் மற்றும் மனித உணர்வுகளின் சங்கமம். ஒரு மூவி பண்ணணும்னா அதுல director, editor, creator, artist, technicians நிறைய பேர் இருக்கிறது தான் சினிமா. ஆனா இதுல பல பேரோட பேர் வெளியே தெரியறதே கிடையாது. அந்த பல பேர்ல முக்கியமானவங்க தான் துணை நடிகர்கள்னு சொல்லப்படுற ஜூனியர் ஆர்டிஸ்ட். ஒரு மூவில ஒரு சீன் எடுக்கும்போது அந்த சீனுக்கு உயிர் கொடுக்கறவங்க தான் ஜூனியர் ஆர்டிஸ்ட். மார்க்கெட்ல நடக்கிறவங்களா இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், கேலரியில ஆடியன்ஸாக இருக்கவங்களோ, இவங்க எல்லாருமே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால தான் அந்த சீனே ஃபுல்ஃபில் ஆகுது. இதில் பசி, தூக்கம், மழை, வெயில் இது எதையுமே கேர் பண்ணிக்காம சினிமாக்காக மட்டுமே உயிர் கொடுக்குறவங்க தான் junior artist. Rajinikanth sir, Sathyaraj sir, Vadivelu sir இப்படி பல பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்க கெரியரை ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜென்ரேஷனில் இருக்க சூரி சார், கவின் சார் இவங்க எல்லாருமே அவங்க ஸ்டார்டிங் பீரியடில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்ததாக தான் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த சினிமாவையும் தாங்கி பிடிக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஃபேமிலியில இருந்து கேரக்டர் ஆர்டிஸ்டான நவநீதன் அவர்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ உங்களை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
நிச்சயமா சொல்றேங்க. என் பேர் வந்து நவநீதன். சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம் பக்கத்துல இருக்க சிதம்பரங்கிற சின்ன கிராமத்துல பிறந்தேன். நமக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் படிச்சது எல்லாமே வடலூர்ல வள்ளலார் குருகுலத்துல படித்தேன். அவ்வளோதான்.
ஓகே சார், சினிமாக்கு நீங்க எப்படி வந்தீங்க? இதுல உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு?
இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சினிமாவில் சம்மந்தமே கிடையாது. திடீர்னு ஒரு வாட்டி நான் வேலை பார்த்த இடத்துல நம்ம இயக்குனர்கள் எழில் சாரு, அப்புறம் லெனின் சார்லாம் போன குறும்படங்கள்லாம் போட்டு பக்கத்தில் காட்டிட்டு இருந்தாங்க. அது மூலியமா தான் எனக்கு சரி நடிச்சு பார்க்குமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. சரி நடிப்பில் இறங்கிட்டேன் அப்படியே.
ஓகே சார், உங்க ஃபர்ஸ்ட் படம் என்ன? அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன், செல்வராகவன் சார் இயக்கத்தில் கார்த்தி நடித்தது. அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் படம். அங்கே அது ஒரு வருஷமா ஒர்க் பண்ணோம். ஆமாம், க்ரௌட் அதிகம். அதை வந்து நாங்கள் ஒரு 5 பேர் அவர் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் பண்ணி பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுதான் என் ஃபர்ஸ்ட் படம்.
நீங்க இது வரைக்கும் எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க சார்?
இது வரைக்கும் ஒரு 40-46 படங்கள் நடிச்சிருக்கேன். ஆமாம், இப்போ சமீபத்தில் கூட நம்ம தேட்டரில் ஓடிட்டு 11ங்கிற ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ விஜய் சார் வந்து ஜனநாயகன்கிற படத்தில் ஹீரோ ஃப்ரெண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். அப்போ ஃபுல் பிஸியா தான் இருப்பீங்க எப்பவுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிட்டு இருக்கு.
இப்போ 11 ஒரு படத்துல நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது சொன்னா நைட்டு 2 மணிக்கு எடுத்ததுங்க எங்களுக்கு. அது ரெயின் ஷாட் வேற, குளிர் வேற, ஒன்றுமே முன்னறிவிப்பு இல்லாமல் எடுத்ததால குளிர் வேற, ரெயின் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. எனக்கு கூடாரத்தில் அப்படியே உட்காந்துட்டு நனைஞ்சிக்கிட்டு அந்த சீன் எடுத்தாங்க.
அதை மறக்க முடியாது. அதுக்கப்புறம் லோகேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீண்ட காட்சிகள் கொடுத்தாங்க எனக்கு.
அந்த 11 படத்துல நீங்க பண்ண கேரக்டரை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு ஒரு பைத்தியக்கார மாதிரி கேரக்டர்மா. அது கூப்பிட்டு டைரக்டர் சார் வந்து இது நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும், ரிஜிஸ்டர் ஆகும் அப்படின்னாங்க. நான் யோசித்தேன், இதனால் பண்ணலாமா வேண்டாமா, இதே மாதிரியே நிறையா படம் பண்ணிட்டோமே, இது பண்ணலாமான்னு யோசிக்கும் போது, ஆனால் இது நினைக்காதீங்க, நிச்சயமாக ரீச் ஆவீங்க அப்படின்னாரு. சரி ஓகே சார்னு ஒத்துக்கிட்டேன். அங்கே போனோடனே மூஞ்செல்லாம் பிளாக் அடித்து இது பண்ணிட்டு நம்ம நம்ம கிண்டி பக்கத்தில் ஒரு விசாரணை ஹவுஸ், ஷூட்டிங் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே கொண்டுட்டு போயிட்டாங்க. பை மாட்டினாங்க, அது மாட்டினாங்க. வலது காலில் ஒரு செருப்பும், இன்னொரு வலது காலில் வேற ஒரு செருப்பு கலர் செருப்பும் போட்டு அதுக்கப்புறம் நடிக்க வச்சாங்க.
ம்.
நல்லா இருந்தது.
ம்.
சரி, அதுக்கப்புறம் முடிஞ்சது. அப்புறம் வாங்க அவுட்டோர் அம்பத்தூர் பக்கத்தில் ஒரு இடம் கொண்டு போனாங்க. நைட்டு 2 மணிக்கு. இவங்க காலைல 8 மணிக்கு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. நான் உட்காந்துட்டு உட்காந்துட்டு யாரையுமே காணும், நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் 8 மணிக்கு வராங்க. அண்ணா ரெடிங்களா அப்படின்னு. ரெடிங்க சார் அப்படின்னு. அப்பயும் திரும்பி எனக்கு வைக்கல.
ம்.
திரும்பி பார்த்தா வேற சீன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வண்டிகள்லாம் வந்து தண்ணி வண்டி கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. எனக்கு வந்து சின்னதாக ஒரு குடிசை மாதிரி போட்டாங்க. குடிசை போட்டு எனக்கு அப்புறம் பக்கத்தில் செட்டப்பாக ஒரு பாய், அந்த பாய் அதெல்லாம் நியூஸ் பேப்பர்லாம் கையில் சுருட்டி அக்கில் வச்சுக்கிட்டு நின்று உட்காந்துட்டே இருந்தான்.
ம்.
ரெயின் ஸ்டார்ட் இருந்தாங்க. அப்புறம் ஓடிக்கிட்டே இருந்தது.
ம்.
மழையில் நனைய வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. முடிஞ்சது, நல்லபடியாக படம் முடிஞ்சது. வெற்றி படமாகவும் அது அமைஞ்சது.
வர கேரக்டர் பண்ணுவீங்களா? இல்ல உங்களுக்கு பிடிக்காத கேரக்டர் அவாய்ட் பண்ணிடுவீங்களா?
அப்படி இல்லைங்க, கேரக்டர் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமா எது வேணாலும் பண்ணலாம். நம்ம நடிக்கத்தான் வந்திருக்கோம். அப்ப அந்த கேரக்டர் யார் தான் பண்ணுவா? இப்ப நான் பண்ணணும்னு ஒதுக்கிட்டேன்னா அந்த கேரக்டர் யார் பண்ணுவா? அதனால நிச்சயமா நான் பண்ணுவேன். இதையும் ஒதுக்க மாட்டேன், இதையும் ஒதுக்க மாட்டேன். நல்ல கேரக்டர் இருந்தால் நிச்சயமா பண்ணுவேன்.
சினிமால நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்லாம் என்ன?
நிறையா இருக்குங்க. நிச்சயமா சொல்ல போனா இப்ப சம்பளம் வேற இருக்கு. இப்ப நான் ஒரு நாளைக்கு 5000 ரூபா 6000 ரூபா வாங்குறேன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து இதை பெரிய தொகையா நினைச்சுப்பாங்க. அதுக்கு கீழே இருக்கிற ஒரு 2000 ரூபா 3000 ரூபா 1000 ரூபாய்க்குள்ள கேரக்டர்லாம் இருக்காங்க. அதை வாங்கிட்டு பண்றவங்களும் இருக்காங்க. என்கிட்ட சொல்லிடுவாங்க, அண்ணா நீங்க நாளைக்கு வந்துருங்க, நாளைக்கு உங்களுக்கு போன் வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நான் போன் வரும்னு காத்துக்கிட்டே இருப்பேன். ஆனா அவங்க 2000 ரூபா 1000 ரூபா இருக்கு பாத்தீங்களா, அவங்கள கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்ப நான் என்னடா இது, இப்படி பல சவால்கள். இந்த ஆபீஸ் போவேன், ஆனா உங்களுக்கு நாளைக்கு கூப்பிடுறேன் ஃபோன் பண்றேன் அப்படிம்பாங்க. அப்புறம் அடுத்த ஆபீஸ் படிப்பாங்க, நான் நிச்சயமா உங்களை கூப்பிடுறேன்பாங்க. இப்படி பல இது ஒதுக்கியிருக்காங்க. அதையும் நான் எதுக்கிறது இல்லை. சரி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, சரி போட்டோம் அப்படின்னு நானும் விட்டுறது தான்.
உங்களுக்கு சான்ஸ் எப்படி கிடைக்குது? இல்ல அந்த சான்ஸ் உங்களுக்கு தேடி வருதா?
நம்ம தான் தேடி போகணும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு கம்பெனிக்கும் நாங்கள் வந்து அப்போ வந்து இந்த சாதா மொபைல் தான் இருந்தது.
ம்.
அதனால நாங்கள் தேடி கம்பெனி தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஒவ்வொரு கம்பெனியும் தேடி ஏறிட்டு நண்பர்களோட டூ வீலர் எடுத்துக்கிட்டு போய் போய் அலைஞ்சிட்டு இருந்தான். இப்போ வந்து உங்களுக்கு பெரிய மொபைல் வந்துட்டு இப்போ வாட்ஸ்அப்லேயே நம்ம தொடர்பு கொண்டு இது பண்ணிடுறோம். அதுவும் இல்லாமல் தேடி அலைஞ்சதுனாலும் நம்மளுக்கு கொடுக்க போகிறதில்ல அவங்க. நிச்சயமா கூப்பிட்றேன், அதே மாதிரி தான் பழைய இது மாதிரி தான் நான் கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அதனால நம்ம தான் தேடி போகணும், அவங்க தேடி நிச்சயமா வரமாட்டாங்க.
உங்களுக்கு பேசின சேலரி குடுத்துருவாங்களா? இல்ல அந்த சேலரின்னு வரும்போது அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேத்துற சேலரி கொடுத்துட்றாங்க, கரெக்டாக எல்லாரும் கொடுத்துட்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஜிட்டல் முறை வந்தது பார்த்தீங்களா, அதில் தான் சிக்கல். ஏன்னா ஒரு 1 வீக்கில் போட்டுடுறோம் அப்படிம்பாங்க, 2 வீக்கில் போட்டு கொஞ்சம் லேட்டாகும், 1 மந்த்து 2 மந்த்து கூட ஆகிறதுலாம் இருக்குது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ நீங்க கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கும்போது இப்போ உங்களுக்கு கரெக்டா வருது. அப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் பீரியட்ல இருக்கும்போது?
கரெக்டாக ஜூனியர் ஆர்டிஸ்டாக பீரியடாக இருக்கும்போது தான் எனக்கு பயமே இல்லை, கொடுத்துருவாங்க, கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ இந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக வரும்போது இவங்களுக்கு அண்ணே நாளைக்கு வாங்கிக்கலாண்ணே அப்படிம்பாங்க. சில இது தராமலும் விட்டுறாங்க. இப்போ அந்த ப்ரொடியூசரு படத்தை பாதியிலே நிப்பாட்டிடுறாங்க இல்லையா, இல்லை இல்லை நிப்பாட்டிடுறாங்க, இல்லைண்ணே அந்த படம் நிப்பாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் பாதிக்கப்படுறது நாங்கள் தான். அதனால நான் அதை கண்டுக்கிறதே கிடையாது.
இப்போ நீங்க பண்ற ஆக்டிங் உங்க முயற்சியில வர்றதா, இல்ல இதுக்காக தனியா நீங்க கிளாஸ் ஏதாவது பண்ணி?
முயற்சியும் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஐயா முத்துசாமி ஐயா இருந்தாங்களே கூத்துப்பட்டுற, அது மூலயமா பயிற்சி எடுத்தோம்.
ஆமா.
கருங்காலின்னு ஒரு படம் நம்ம மு. கலைஞர் சார் எடுத்தார்.
ம்.
அவர் வந்து ஒரு 2 மந்தாக பயிற்சி கொடுத்தாங்க முத்துசாமி ஐயா கிட்ட. இந்த கூச்சங்கள்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி நடிப்புல என்னென்ன பயிற்சி இருக்கோ எல்லாத்தையும் இயல்பாகவே கற்றுக் கொடுத்தாரு ஐயா முத்துசாமி ஐயா.
சினிமாக்காக உங்க திறமைய வளர்க்கறதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
இப்போ நடிப்பு பயிற்சி, நடன பயிற்சி, அப்புறம் சண்டை பயிற்சிகள்லாம் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ்லாம் நடிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது அதுல ப்ராப்ளம் இருந்திருக்கா?
நிச்சயமா இருந்திருக்கு. விஜய் ஆண்டனி சார் படம் இந்தியா பாகிஸ்தான் ஒரு படம். அதில் வந்து ஒரு போலீஸ்காரர் கேள்வி கேட்பாரு. அது வந்து பேசிட்டு இருக்கும்போதே வரலாம் நீண்ட ராடை வச்சு அடிப்பார். அது இந்த சீனு ஒழுங்கா ஆடலாம் 6 வாட்டி 7 வாட்டி அடிச்சாங்க. ராடை வச்சு அடிச்சு அதை வந்து பவுடர் மாரிலாம் கொட்டி அந்த இதை பறக்கிற எஃபெக்ட் காட்டுறதுக்காக அடிச்சு அவர் ரோப்பு கட்டி எதுங்கும் போது கீழே வெறும் இரும்பு துகளாக கிடந்தது. பொத்துன்னு கீழே வந்து மண்டை கிழிஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி மருந்து வச்சு ரெடி பண்ணி திரும்பி அந்த சீனை எடுத்தாங்க. அதே போல சத்யான ஒரு படம், நம்ம பிரதீப் கிருஷ்ணமூர்த்தி டைரக்டரு, வரலட்சுமி மேடம் தான். அவங்க கத்தி சீன், அந்த குழந்தைங்களை கழுத்தை வெட்டுற சீன் இருக்கும். நீங்க பாருங்க, படத்தை பார்த்தா தெரியும்.
ம்.
போய் சாமியை கும்பிட்டுட்டு கத்தி எடுக்கும்போது கத்தி உருவிட்டது கையை விட்டு. உடனே அந்த காலில் வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. மேலே பறந்து காலில் விழுந்துச்சு. எனக்கு தெரியல, அங்கே பார்த்துட்டு மாற்ற என்னடா ரத்தம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா காலை வெட்டியிருக்கு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேண்டேஜ் சுற்றி அதுக்கப்புறம் அந்த சீன் எடுத்தாங்க. இதே போல் ஒவ்வொரு நம்ம தான் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னன்னா, ஒரு கார் சேசிங், அந்த சேசிங்கில் அந்த படம் வந்து சாரல்னு ஒரு படம்.
ம்.
ஸ்கேர்பியோட உள்ளே உட்காந்துருக்கோம். நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கும் போது நேராக போய் அந்த பில்டிங்கில் போய் மோதுற மாரி சீன் எடுத்திருந்தாங்க. ஆனால் நிப்பாட்டிடுவாங்கன்னு வச்சுக்கல. ஆனால் இது நிஜமாலுமே மோதியாச்சு. யாருக்குமே ஆண்டவனுடைய அருளால யாருக்குமே அடிப்படலை. பிரேக்கு அப்படியே சல்லுன்னு மோதி யாருக்குமே உள்ளே உட்காந்துட்டோம் அப்படியே. அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது.
சோ ஒவ்வொரு மூவிஸ்லயும் உங்களுக்கு ஒவ்வொரு மெமரிஸ் இருந்துட்டே
ஆமா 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 ஆமா. நம்ம சினிமான்னு ஈஸியா நினைக்கிறாங்க. ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு சிரமம் இருக்கு.
ஸ்கிரீன்ல பாக்குறது எவ்வளவு சீன் நினைக்கிறோம்.
ஆமா, பாக்குறது. ஆமா,
ஆனா பேக்ல பார்க்கும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
நான் நிறைய இருக்கு. அதே மாதிரி தங்கர் பச்சான் சார் படம் வந்து தக்கு முக்கு திக்குத்தான்னு ஒரு படம். அதை வந்து கடையை வந்து மோதணும், காரை வச்சு மோதணும் அந்த படம். ஆனால் வரல. உள்ள நான் மன்சோலிங்கம் சார் எல்லாம் உட்காந்து ஷார்ட் அந்த கடையை மோது. ஆனால் அவர் பார்த்துட்டார் உள்ள, ஏய் எங்க பசங்களை உள்ள வச்சு எடுத்திருக்க, முதல்ல எங்க பசங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாதுகாப்பா அவர் எங்களை இறக்கிட்டு ஃபைட்டர்ஸை பயன்படுத்தினாங்க.
ஓ!
அதே போல நிறைய படங்கள் நான்.
சார், இப்போ ஷூட்டுக்குன்னு உங்களை வெளியூருக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்கல்ல, அங்க தங்குற வசதி, ஃபுட் எல்லாமே உங்களுக்கு எப்படி அவங்களே நல்லா பாத்துப்பாங்களா?
நல்லா நிச்சயமா பார்த்துப்பாங்கம்மா. ஃபுட்டாக இருந்தாலும் சரி தான், தங்குறதுக்கு ரூமு, மற்ற வசதிகள் எல்லாமே அவங்களே பார்த்துக்கணும். ஒரு வாட்டி இது அப்படி நடந்து போச்சு ஒரு இது என்னன்னா, சகுந்தலாவின் காதலன்னு ஒரு படம், நம்ம பிரசாத் சார். எங்கன்னா ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டி. சரின்ட்டு நாங்களும் போயிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது நைட்டு உங்களுக்கு ரூம் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டாங்க. எல்லாரும் பார்த்தா கேவலமாக ஒரு ரூமா இருக்கு எல்லாம். எங்களுக்கு பார்க்கும்போது ரூம் நல்லா இருக்கு. என்னடா அது பரவாயில்லையா, டிவிலாம் இருக்கு, எல்லாம் புதுசு புதுசாக இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்களும் போய் தங்கிட்டோம். எதுக்குடா அவங்க சரி, எங்க ரூம்ல டிவி இருக்குடா, உங்க ரூம்ல டிவி இருக்காடான்னு நாங்கள் நக்கலாக கேட்டுக்கிட்டு இருந்தோம். அப்ப திடீர்னு பார்த்தா என்னடா எங்களுக்கு ரூம் நல்லா இருக்கா அப்படின்ட்டு முதல் நாள் பார்க்குறோம், கதவை சாத்துற சத்தம் கேட்குது. என்னடா அது கதவை தட்டுற சத்தம் கேட்குதா, யார் அது, மணி 4 2 என்னடா அது டீ கொடுக்குற நேரமா அப்படின்னு. டீ 4 மணிக்கெல்லாம் டீ வந்துடும். 4 மணி டீ வந்து ஷூட்டிங் காலைல கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 2 மணிக்கெல்லாம் கதவை தட்டுறாங்க. என்னடா 2 மணிக்கெல்லாம் கதவை தட்டி டீ கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா யாரையும் காணும். என்னடா பார்த்தா மறுநாள் என்னடா அது யாரா வந்து கதவை தட்டுனாங்க, இல்லடா ஒரு வெள்ளைக்கார பொண்ணு செத்து போச்சு, அதை அலைஞ்சிக்கிட்டே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க.
இது எந்த ஊர்ல நடந்தது?
ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம் சிட்டி. அது ஒரு 500 ஏக்கர் இருக்கும் போல இருக்கு, வளைச்சு போட்டிருக்காங்க. 500 ஏக்கரை போட்டு அதுல உள்ள எல்லாமே இருக்கு. நம்ம கையில மட்டும் பணத்தை மட்டும் எடுத்துட்டு போனா ஒரு படத்தை முடிச்சுட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அந்த அளவுல நாங்க தூங்கவே இல்லை யாருமே. ராத்திரி ஃபுல்லா மூச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு சரி மறுநாள் காலையில் இல்ல ஒரு ரூமுக்கு ஒரு 3 பேர் இருந்தா.
ஒவ்வொருத்தர் ரூம்லயும் ஒரு ஒரு வாட்டி நைட்
கடைசியில மறுநாள் காலையில யாரா தட்டினா, இல்லைங்க ஒரு வெள்ளைக்கார பொண்ணு செத்து போச்சு, அதுதான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு இருந்தான். கடைசியில ரூமை முதல்ல மாத்துங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் டேரக்டர்கிட்ட வந்து சொல்லி அதுக்கப்புறம் ரூம் மாத்தி கொடுத்தாங்க.
சோ இது பிஃபோராவே அவங்களுக்கு தெரிஞ்சா புக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமா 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 ஆமா, இவங்களுக்கு அந்த பேய் பிடிக்குதா இல்லையாங்கிறத பாக்கிறதுக்காக தான் டெஸ்ட் பண்ணிருக்காங்க.
புகழ் சார் கூட இப்போ ஒரு படம் நடிச்சேன்னு சொன்னீங்க, அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது 2-3 நாளாக தான் போய்கிட்டு இருக்கு அந்த படம். அது வந்து ஒரு பேய் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிற மாரி அந்த கதை. வெளில சொல்ல வேண்டாம் அந்த கதையை. இப்ப
ஓகே. இப்போ ஆயிரத்தில் ஒருவன் படத்துல நடிச்சேன்னு சொன்னீங்களா, அந்த படத்துல நடந்த ஏதாவது ஃபனி மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இருக்குங்க, கட்டாயம் சொல்றேன். எங்களுக்கு வந்து குற்றாலத்துல ரூம் போட்டிருக்காங்க. ஷூட்டிங் எடுக்கிற இடம் அம்பாசமுத்திரம். அது ஒரு 20-25 கிலோமீட்டர் இருக்கும். அப்ப வந்து சும்மாவே போக மாட்டோம். இங்கே ஒரு அரை மணி நேரம் போர் அடிக்காம இருந்து எல்லாருமே ஆடுறது பாடுறது எல்லாமே நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பஸ்ல ஏறி எல்லாம் நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம். ஆடுறவங்க ஆடுவாங்க, விருப்பப்பட்டவங்க ஆடுவாங்க. நான் பார்த்து கை தட்டிக்கிட்டே இருந்துட்டு இருந்தோம். அப்ப ஒரு பொண்ணு ஒரு அம்மா எல்லாம் வத்துல உட்காந்துருந்தாங்க முன்னாடி. அந்த பொண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு 2 பொண்ணு போல இருக்கு. ஒரு பொண்ணு நின்றுக்கிட்டு வருது, மீதி எல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அம்மா தலையில வாந்தி எடுத்துச்சு.
திடீர்னு வாந்தி எடுத்தோடனே அந்த அம்மா தலை ஃபுல்லா ஒரே வெள்ளையா ஆகி போய் அவங்க திடீர்னு ஏந்திச்சு அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. அது வாந்தி கொஞ்சம் கொஞ்சமா தலைக்குள்ள இறங்குது. அவங்க இறங்கும் போதெல்லாம் ஏஞ்சி அடிக்கிறாங்க. ஏன்டி உனக்கு அறிவு இல்லை அறிவு அப்படியே ஒரே சண்டையா இருந்தது. ஒரே நாங்கெல்லாம் ஒரே சிரிச்சிட்டோம். அப்புறம் கொண்டு போய் பஸ்ஸை நிப்பாட்டி உள்ள வாட்டர் can வச்சுருந்தாங்க. எடுத்து தலை ஊத்துனாங்க. திரும்பி மேல ஃபுல்லா இறங்குனா நினைச்சு நினைச்சு பார்த்து அடிக்கிறாங்க. அம்மா அடிக்காதம்மா விடுமா விடுமான்ட்டு கடைசியில அப்புறம் ரூம் வந்து சேர்ந்தோம். அது மறக்கவே முடியாது.
அங்கேயே ஏதாவது ஒரு உங்களால மறக்கவே முடியாத ரொம்ப கஷ்டமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா?
இருக்கு. அதே 1100 பாம் ஷாட்டு அந்த ரீமாசென் மேடம் நடிச்சிருப்பாங்க. அதில் அந்த பார்த்திபன் சார், நாங்கள் பார்த்திபன் சாரோட டீமு அப்படிங்கும்போது பாம் ஷாட்டு அந்த ஒயர் வச்சு ஒவ்வொரு இதுலேயும் ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் இருக்கும். பைப் மாரி போட்டு கட்டி நிறையா வச்சுருந்தாங்க. உள்ள பூமிக்குள்ளே வச்சு பட்டன் போடுறத வெடிக்கிறது. அந்த அதுல இருந்து வெடிக்கும் போது இந்த பாலித்தீன் பேப்பர் வந்து உருகி மெல்ட் ஆகி அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் அப்படியே நின்றுருந்தாங்க. அது மேலே பட்டு போச்சு. வெறும் புண்ணா ஆகி போச்சு அவங்களுக்குலாம். உடனே ஆம்புலன்ஸ் வந்து இட்டு போச்சு. என்ன ஆச்சு?
சோ எந்த ஆக்சிடென்ட் ஆனாலும் உங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கரெக்டா
இருக்கு இருக்கு. ஆம்புலன்ஸ் வச்சு தான் வச்சுக்கிறாங்க. நான் 2-3 நர்ஸ் வச்சிருக்காங்க பார்க்கறதுக்கு. அப்புறம் ஆயின்மெண்ட் எல்லாம் தடவி அப்புறம் இது பண்ணி நல்லா கவனிச்சாங்க.
இப்போ பார்த்திபன் சாரோட சீக்வன்ஸ்னா அவங்க சைடு ஃபுல்லாவே எல்லாருமே பிளாக் மேக்கப் தான் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அந்த பிளாக் மேக்கப்பும் போக போக கொஞ்சம் கொஞ்சமா கறியை கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கறியை கரைச்சி தேங்காய் எண்ணெயில போட்டு நிறைய பேருக்கு அரிப்பு படம்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஆகி போச்சு.
அலர்ஜியா?
ஆமா, முதல் நாள் எங்களுக்கு ரூம் நல்லா போட்டு கொடுத்தாங்க. ரெண்டாவது நாள் கறியை போட போட அவங்க பெட்ல இருக்க துணி குறைய ஆரம்பிச்சிச்சு. மேலே படுக்க சொன்னாங்க. அவரை பெட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. கீழே தரையில படுத்திருந்தான். இவன் பாய் வாங்கி கொடுத்தாங்க. தலகாணி கிடையாது.
குளிக்கிற ரூம் வந்து வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் மார்னிங்.
ஆமா, திரும்பி குளிக்கணும். சில பேர் குளிக்க மாட்டாங்க. திரும்பி அப்படியே நாளைக்கு அங்கேயே போய் கறியை தானே பூச போகுது உங்களுக்கு, அதனால மூட்டை மட்டும் கழுவிக்கிட்டு அங்கேயே போய் நடிச்சாங்க இருக்கு. அதெல்லாம் மறக்க முடியாது அந்த படம்.
இப்போ செல்வராகவன் சார் படத்துல நல்லா சேஃப்டியா பாதுகாப்பா தான் நீங்க இருந்திருக்கீங்க. இது இல்லாத படம் ஏதாவது இருக்கா அந்த மாதிரி?
இருக்கு இருக்கு, கட்டாயம் இருக்கு. அது பையன் படம், இது அப்பா படம். கஸ்தூரிராஜா சார் படம் ஒண்ணு நம்ம கற்பகம் ஸ்டுடியோவில் போச்சு. ஒரு 4 நாள் நடிச்சிட்டோம். இப்போ கற்பகம் ஸ்டுடியோ கிடையாது. கற்பகம் ஸ்டுடியோவில் 4 நாள் நடிச்சிட்டோம். ஒரு 2 நாள் இருக்கும். அங்கே ஷூட்டிங் இருக்கு, நம்ம எண்ணூர் பக்கத்தில் ரயில்வே பிரிட்ஜில் ஷூட்டிங் இருக்கு, வந்துருங்க அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் போயிட்டோம். நாங்கள் ஒரு 4 பசங்களை வர சொல்லிட்டாங்க. 4 பசங்க போட்டு ஸ்டிச்சு ரவுண்டாக அந்த இதில் மேலே சாக்கடையெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு, ரயில்வே ட்ராக்ல வச்சு அவர் சின்ன கேமரா வச்சு எடுத்துட்டு இருக்காரு. அங்கே ரயில்வே அதிகாரிலாம் வந்துட்டாங்க. வந்தவொடனே இவர் ஸ்கார்பியோ எடுத்துட்டு போயிட்டார், வேகமா போயிட்டார். நாங்க கூட்டமா ஒரு 5 பேர் நின்று அதை பார்த்துட்டு, என்னடா இங்க என்ன என்ன பண்றீங்க, வந்து எங்களை என்ன பாம்பு வைக்க வந்தீங்களா என்ன ஏதுன்னு கேட்டாரு. இல்ல சார், ஷூட்டிங்கா, பர்மிஷன் இல்லாம எப்படி ஷூட்டிங் எடுத்தீங்க?
ஓ! பெர்மிஷன் இல்லாம ஷூட்டு.
ஆமா இல்லாம எப்படி எடுத்தீங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. இதெல்லாம் எடுக்க கூடாது போங்க அப்படின்ட்டார்.
ம்.
கொஞ்ச நேரம் அப்படி அவர் வந்துட்டார். ஏய் என்னடா சொன்னான் அவன், ஜால அவரு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டிட்டு சொல்லி வை அப்படின்னு சொல்லி, ஏன் சார் நீங்க இருந்து சொல்ல வேண்டியதானே, இது நாங்களா சொல்ல முடியும், நீங்க மட்டும் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஷார்ட் ரெடி வாங்க அப்படின்னு சொன்னார். அந்த சாக்கடையை காட்டினாரு. அது மேல எல்லாம் பொறி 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 பொறியா நம்ம புழு மாரி மிதக்குது. ஏய் இறங்குடா என்ன சொல்றாரு. நான் இறங்க முடியாது சார் அப்படின்ட்டா. ஏய் ஒரு நடிகை இதெல்லாம் பார்க்க கூடாது, இறங்குனா இறங்கிடணும் அப்படின்னாரு. இல்லை சார் நான் இறங்கவே மாட்டேன் அப்படின்ட்டான். சரின்ட்டு ஏய் நீ இறங்குடாண்ணா. அவனும் அந்த நிலையை பார்த்துட்டு இறங்க முடியாதுட்டான். இன்னொருத்தான் நான் சரி இறங்கிறேன் சார் அப்படின்ட்டான். சரின்ட்டு அவன் இறங்கிட்டான். அவன் மற்ற விஷயத்துல யோசிக்கவே கிடையாது, டக்குன்னு இறங்கிட்டான். இறங்கி ஏஞ்சி வெளில வந்தவொடனே அவரும் யோசிக்கல, தண்ணி கேன் இல்லை ஒண்ணும் இல்லை, அவன் என்ன பண்ணுவான் அவன் ஏஞ்சி அப்படியே வெள்ளையா அப்படியே நிக்கிறான். அப்படியே அவராலையும் கிட்டத்த நிக்க முடியல, நாங்களும் கிட்டத்த நிக்கல, பேசவும் இல்லை. இப்ப என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். சரி போய் தண்ணி கேனை வாங்கிட்டு வர்றதுக்காக அவர் வண்டியிலே போயிட்டு எடுத்து வந்து ஊத்தி அலசுனாலும் அவன் மேல இருக்கிற எல்லாம் போயிட்டு அந்த வாடை போகல. அவர் வண்டியிலே ஸ்கார்பியோல உட்கார வைக்கல, தள்ளி உட்கார வச்சு
ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து உங்களுக்கு எந்த ஹெல்ப்பே பண்ணலையா?
இதை ஒண்ணும் பண்ணல. வேற என்ன பண்ண முடியும், நாங்க மட்டும்தான். அவர் டைரக்டர் சாரு, நாலு பசங்க, சின்ன கேமரா உண்டு. அவங்க சின்ன பட்ஜெட் படம் மாரி எடுக்கிறாரு அவர். எடுத்துட்டு போயிட்டு அவங்க கொண்டுட்டு போயிட்டு பஸ் ஏற்றி விட்டாச்சு. அவரு பஸ் ஏற்றுக்க போன உடனே பக்கத்துல கூட உட்காரல, பாக்குறாங்களா இப்படி திரும்பிக்கிறாங்களா, என்னடா ஆள் டீசெண்டா இருக்கான், வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கான். அவன் இறங்குற ஷாப்போட போய் இறங்கல, பாதிலே இறங்கிட்டான். சரி இனிமே பிரச்சனை நடக்கும் என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு சொல்லி பாதியிலே இறங்கி அது ஒரு நடந்தே வீட்டுக்கு போயிருக்கான்.
இப்போ இதே படத்துல வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு, கட்டாயம் சொல்றேங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து அவர் ஆஃபீஸ் வந்து ராஜமன்னா ஸ்ட்ரீட், நம்ம டி நகர்ல இருக்கு, பாண்டி பஜார்ல இருக்கு. அவர் ஆஃபீஸ்ல ஷூட்டிங்கு நாளை காலைல வந்துரு அப்படின்ட்டார். நான் தான் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்துட்டேன். என்ன சீன் பார்த்தா ரேப் சீன் உனக்கு இன்னைக்கு அப்படின்ட்டு. எனக்கு வேற ஒண்ணுமே புரியல. சரிங்க சார் அப்படின்ட்டு பார்த்தா எல்லாம் ரெடியா இருக்கு, கேமரா லைட்லாம் வச்சுட்டாங்க, போடா அப்படின்னாங்க. என்னடா அது சார், நான் இந்த சீன் தான் பண்ண மாட்டேன். ஏய் ஒரு நடிகை இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், புரிஞ்சுதா, ஓ பண்ணு அப்படின்னு. இல்லை சார் அப்படின்ட்டா. என்னன்னு பார்த்தா அந்த அம்மாவும் ஏஞ்சி அந்த பச்சை புடவை கட்டிருந்தாங்க. போனாங்க, அங்கே ஒரு செவன் பாட்டில் இருந்தது, எடுத்து வந்து குடிச்சிட்டு அங்கே போய் உக்காந்துட்டாங்க. என்னடா பண்றியா இல்லையாடா அப்படின்னு சொல்லி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தார். ஒரு வில்ல இதெல்லாம் பண்ணி தான்டா ஆகணும் அப்படின்னு. இல்லை சார் நான் பண்ண முடியாது சார் சொன்னேன். சரி அப்போ இந்த சீனை நீ பண்ணாதன்னு சொல்லி என்னை தூக்கிட்டார்.
ஓ! அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லையா?
அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை, நான் பண்ணவும் இல்லை, அந்த சீனை பண்ணல.
அதுக்கப்புறம் வேற யாராவது அந்த சீனை பண்ணி
வேற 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 ஒருத்தர் நண்பர் பின்னாடி இருந்தாரு.
ஓ!
சரி நீ அந்த சீனை பண்ணடா அப்படின்னாங்க. அவன் பண்ணிட்டான்.
அவர் பண்ணி முடிச்சுட்டாரு.
அவன் பண்ணி முடிச்சார்.
ரீசென்ட்டா ஏதாவது பெரிய புரொடக்ஷன்ல பண்ண படத்துல எதுவும் சேஃப்டி எதுவும் இல்லாம ஏதாவது இருந்திருக்கா?
இல்லைங்க, அது ஒரு படம் இருக்கு. இப்போ சர்தார் 2 ஒன்று கார்த்திக் சார் படம் போயிட்டு இருக்கு, 2D entertainment தான்.
ம்.
அதில் வந்து நைட்டு 2 மணிக்கு ஷாட்டு. அது ஒன்றுமே இல்லை, அந்த ஷூட்டிங் இடமே ஒரு காட்டுக்குள்ளே தான். ஷெட்டு போட்டு ஒரு மிலிட்ரி கூட மாரி போட்டு செட்டு போட்டு வச்சிருந்தாங்க. அங்கே வந்து பாதுகாப்பே அது ஒன்றும் நம்மள அவங்களும் ஒன்றும் சொல்ல முடியாது. இரவு நேரத்தில் அந்த பாம்பு வர்றது, பூச்சி வர்றது எல்லாம் நிறையா இருந்தது. ஒரு வாட்டி பூரான் கடிச்சு போச்சு, சங்கிலி பூரா, பெரிய பூரா, வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் சுண்ணாம்பு கிண்ணாம்பு தடவி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அப்புறம் சரியா போயிடுச்சு.
அது
அதே படத்துல ஐ மீன் கண்டினியூவா நீங்க இருந்தீங்களா அந்த படத்துல?
ஆமா, ஆமா, ஆமா.
எத்தனை நாள் ஒர்க் பண்ணிருந்தீங்க?
ஒரு 10 நாள் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
நம்ம திண்டுக்கல் பக்கத்துல தான், ஒரு காட்டுக்குள்ள தான் எடுத்தாங்க.
ஓ! ஓகே. நீங்க உங்க டீம் மெம்பர்ஸா இல்ல நீங்க மட்டும் செப்பரேட்டா?
இல்ல, டீம் மெம்பர்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணோம்.
ஓகே. இப்போ இளைய தளபதி விஜய் சார் கூட நீங்க ஜனநாயகம் மூவி பண்ணேன்னு சொன்னீங்க. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
கட்டாயம் சொல்றேங்க. அது இல்லாம அவர் விஜய் சார் வந்து